வணக்கம், என்னோட பேரு ரேகா பத்மநாபன். எப்போ ரமண மகரிஷி கிட்ட வந்துட்டோமோ அதுக்கப்புறம் இந்த உருவம் நாம இல்லை, அந்த பேரும் நாம இல்லை, பிறந்த அன்னைக்கு நமக்கு பேர் இல்லை, நம்ம ஆனா பெண்ணான்றது எல்லாமே அதுக்கப்புறம் தான் நமக்கு ஃபீல் பண்ணாங்க. ஸோ எப்போ இந்த இடத்துக்கு வந்தோமோ, ஓ யாரோ பத்து நாள் பதினஞ்சு நாள் டைம் எடுத்து கொடுத்ததை தான் என்னோட பேரு நான் சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு அடிப்படை தெளிவு ரமண மகரிஷி கிட்ட வந்ததுக்கு அப்புறமா கிடைச்சது. வெளியிருந்து பார்க்கும்போது இவ்வளோ ஃபாரினர்ஸ் எதுக்கு இந்த இடத்துக்கு வராங்க? கிரிவலம் நம்ம தமிழர்கள் பொறுத்த வரைக்கும் தெரியும், கிரிவலம்னா ஸ்பெஷல், நம்ம அங்கே சுத்திட்டு அப்படியே கிளம்பிடுவோம். அண்ணாமலையார் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் ரொம்ப வேண்டுவேன், எனக்கான குரு யாரு, குரு இருந்தா தானே நம்ம நிறைய ஞானங்கள்லாம் அடைய முடியும், தெரிஞ்சுக்க முடியும் சொல்றாங்களேன்னு ரொம்ப வருஷமா வேண்டி வேண்டி இந்தா இங்கேயே இருக்காருன்னு சொல்லி கை காட்டின மாதிரி ரமணாசிரமம் வந்தோம். இங்க வர்றதுக்கு முன்னாடி நிறைய கேள்விகள் இருந்தது. ஏன் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, ஏன் கொலை நடக்குது, ஏன் பாலியல் வன்கொடுமை நடக்குது, ஏன் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஏன் அப்யூஸ் நடக்குது அப்படின்னு சொசைட்டியை பார்த்து ஒரு விதமான துக்கம். என்னடா தர்மஸ்தாபனம், நாங்க ஒரு பொண்ணோட புடவையை தொட்டதுக்கே அவ்வளோ பெரிய யுத்தம் நடந்தது, இங்க என்னடா இவ்வளோ அநியாயம் நடக்குது, இதுக்கு என்ன சொல்யூஷன் என்ன, ஏன் இப்படி நடக்குதுன்னு நிறைய கேள்விகள் இருந்தது. அந்த கேள்வியோட தான் ரமணாசிரமத்துக்குள்ள நான் நுழைஞ்சேன். அதுல நான் யாருன்னு ஒரு புக்கு ஒண்ணு இருக்கும். நிறைய பேர் அதை எடுத்துட்டு போவோம், படிப்போம், அது நமக்கு புரியாது. அந்த மாதிரி நானும் புரியலன்னு போட்டிருந்தேன்னா இந்நேரம் தப்பிச்சிருக்கலாம். அதை ஒரு வீடியோவா பண்ணலான்னு அதுக்கு ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதிட்டு வந்து ரமணாசிரமத்துல எங்க இருந்து பகவான் ரமணர் எழுதி கொடுத்தாரோ அங்க அதை வீடியோவா பண்ணணும் அப்படின்னு. பகவான் ரமணர் எப்பவும் சொல்வாரு, குருவை பத்தி சொல்லும்போது, ஆஹ் புலிவாயில் சிக்கியது எவ்வாறு திரும்பாதோ அவ்வாறே குருவின் அருட்பார்வையில் பட்டவர்கள் அவரால் ரட்சிக்கப்படுவரை அன்றி ஒரு காலம் கைவிடப்படாருன்னு சொல்லியிருப்பாரு. ஆயினும் குரு காட்டிய வழிப்படி தவறாது நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாரு. பகவான் ரமணரை பொறுத்த வரைக்கும் அவர் காட்டின ஒரே வழி என்னன்னா, உள்ள இருந்துதானே நானுன்னு ஒரு உணர்வு இருந்துகிட்டே இருக்கு. ஏன் நானு நானு என்னோடது என்னோடதுன்னு அந்த நான் எங்க உதிக்குதுன்னு போய் பாரு. தூக்கத்துல இருக்கும் போது அந்த நான் இருக்கான்னு உனக்கு தெரியல. கனவுல இன்னொரு புது உடல் வருது, அந்த உலகம் வருது, அப்போ அது கனவுன்னும் தெரியல, இன்னொரு உடல் இங்க தூங்கிட்டு இருக்குன்னும் தெரியல. அப்போ அந்த பொய்யான உலகத்தை எவ்வளவு உண்மையா நம்ம பார்த்தோம். அதே மாதிரிதான் முழிச்சதுக்கு அப்புறம் நான் கனவுல வந்தேன், நான் நாய் துரத்தி ஓடினேன்னு பொய்யான உடலை கூட என்னோடதுன்னு நம்ம சொல்லிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி கனவு பத்தி, நனவு பத்தி, ஆஹ் தூக்கத்தை பத்தி எல்லாம் சொல்லி, ஃபர்ஸ்ட் கனவுல ஒரு உடல் வரும்போது இங்க உடம்பு இருந்தது தெரியல, இல்ல இங்க ஒரு நான் இல்லை, இல்லை அப்போ இந்த உடம்போட நான் இல்லை. தூக்கத்துல இருக்கும்போது நான் இருந்ததா, நீ தூங்குறேன்னு உனக்கு தெரிஞ்சுதா? இல்ல இல்ல, அங்க என்ன மட்டும் இருந்தது, ஒரு அமைதி இருந்தது, ஒரு சுகம் இருந்தது. எழுந்தோடனே அதனால தானே எல்லாரும் சொல்றோம் அமைதியா தூங்கினேன், நிம்மதியா தூங்கினேன்னு சொல்றோம் இல்லையா? சோ அங்கேயும் ஒரு நான் இல்லை. கனவுல ஒரு நான் ஒரு உடல் எடுத்து வந்ததே அது பொய் தானே, அது நல்லாவே தெரியும்ல. சோ அங்கேயும் நான் இல்லை. சோ நானுன்றது இந்த உடம்ப வச்சு நமக்குள்ள எழற நினைவே தவிர அது உள்ளுக்குள்ள ஒரு ஆள் இல்லை. இருக்கிறது சத்து சித்து ஆனந்தம்ன்ற ஒரு மிகப்பெரிய ஞானம் தான். எல்லாருமே ஞானிகள் தான், எல்லாருமே ஞானம் அடைஞ்சவங்க தான். அதை மறைச்சுக்கிட்டு இருக்கிறது எதுன்னு ஆழமா போய் பாருங்கன்னு இவ்வளோ டைரக்டா டைரக்டா அந்த பாயிண்ட் அவர் சொன்னது எங்களுடைய தலைமுறைக்கு ரொம்ப ஆழமா அது உள்ள போயிடுச்சு. ஸோ நிறைய ஸ்கூல் காலேஜ் எல்லாமே இந்த கான்செப்ட் எடுத்துட்டு போகணும். ஏன்னா தற்கொலை பண்ணிக்கணுன்றவங்க அந்த ஒரு நிமிஷம் அவங்களுக்கு அந்த நினைவு வந்து உடம்பு தான் நானுன்னு நினைச்சிட்டு அதை அழிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய அப்பா அம்மா குடும்பத்தில் உள்ளவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டத்தை கொஞ்சம் நினைச்சு பார்த்தாங்கன்னா இவங்களுக்கு இந்த மாதிரி தாட்டே வந்திருக்காதே அப்படின்னு சொல்லி நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு ரமண மகரிஷியுடைய டீச்சிங்ஸ் கொண்டு போக ஆரம்பிச்சிருப்போம். அதுல நிறைய பேர் ஃபோன் அடிக்டா இருக்கிறவங்க, தவறான விஷயங்களுக்கு அடிமையா இருக்கிறவங்க எல்லாம் வருவாங்க. வீடியோலாம் பார்த்துட்டு நிறைய சொல் நிறைய யங்ஸ்டர்ஸ் சொல்றது உண்டு, இந்த ஃபீலிங்ஸ்ல இருந்து தான் வெளியே வர முடியல, எப்படி அதை கண்ட்ரோல் பண்றதுன்னு தெரியல, தவறான எண்ணங்கள் வருது, யாரை பார்த்தாலும் தவறாவே தோணுது அப்படிலாம் சொல்லும்போது இதுல எல்லாம் விடுபட்ட யாராவது இருக்காங்களான்னு பாருங்க, அவங்கள போய் புடிச்சுக்கோங்க, எப்படி உங்களால இது முடிஞ்சதுன்னு கேளுங்க அப்படின்னு அப்படி வழிகாட்டினது பதினாறு வயதுல திருவண்ணாமலை வந்து சேர்ந்த ரமண மகரிஷி தான். ஆஹ் ஸோ நிறைய பேர் அந்த மாதிரி இப்போ பகவான் பத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருப்போம், ரமண மகரிஷிட்ட வர ஆரம்பிச்சிருப்போம். சும்மா வந்து யாரோ ஒருத்தர் தான் ஞானம் அடைஞ்சிருப்பாங்க, அவங்களுக்கு கீழே எல்லாம் கடைசி வரைக்கும் சிஷ்யனாவே காலம் தள்ளிடுவோம்னு இல்லாம உள்ளுக்குள்ள சிஷ்யனும் ஒரு ஆள் இல்லை, நானும் யாருக்கும் குரு இல்லை, எனக்கும் யாரும் குரு இல்லைன்னு மாதிரி எல்லாருமே ஒண்ணுதான், எல்லாருக்குள்ளேயும் ஞானம் மட்டும்தான் இருக்குன்ற சத்தியத்தை அடிச்சு சொன்னதோட அதே மாதிரி அவரு இருந்தும் எங்களையும் அந்த மாதிரி இருக்க வைக்கிறாரு. இனி நம்பி வரக்கூடிய பக்தர்களையும் அதே பாதையில அவரு நிம்மதியா அமைதியா அஹ் நிலைநிறுத்த செய்யறாரு. ஸோ இது எங்களுக்கு என்ன பைசா செலவு பண்ணல, டைம் வேஸ்ட் பண்ணல, ரொம்ப ஸ்ட்ராங்கா டெய்லி எழுந்தோடனே இந்த பயிற்சி பண்ணி தான் ஆகணும், இப்படிதான் இருந்தாகணும் அப்படின்ற கட்டுப்பாடு இல்லை. நம்ம ஏதோ ஒரு பயிற்சி மூலமா ஒரு அமைதி அடைஞ்சோம்னா அந்த பயிற்சி பண்றதை நிறுத்தும் போது அமைதி போயிடும். பட் இங்க நம்மளோட இயற்கையான இயல்பான தன்மையே அமைதிதான். அதை எதை மறைச்சிருக்குன்னு மட்டும் பார்த்து அந்த அஜ்ஞானத்தை மட்டும் நீக்கி அதுல இருந்து விடுபட்டு இருங்க போறோம்னு ரொம்ப சிம்பிளா இப்படி ஒரு வழிகாட்டிய ஒரு எளிமையான ஆஹ் குரு ரமண மகரிஷி. ஸோ எங்களுக்கு அவரை பத்தி கேள்விப்பட்டது, அவருடைய விஷயங்கள் ஓரளவுக்கு புரிஞ்சது, ஆனா அந்த பாதையில் இருக்கிறது எல்லாமே அண்ணாமலையார் ரமண மகரிஷியினுடைய அருளால் தான். Thank you. Thiruvannamalai today channel பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் நமஸ்காரம். ரொம்ப ரொம்ப பாக்கியசாலி நீங்க. நம்ம உலகத்தோட எந்தெந்த மூலையிலயோ இருந்து வந்து திருவண்ணாமலை கிரிவலம் பண்றாங்க, ரமணாசிரமத்துக்கு வராங்க. நீங்கெல்லாம் நம்ம ஊர்லயே இருக்கீங்க, சிலர் இந்த ஊரை விட்டு வெளியவும் போயிருக்கலாம். ஸோ நம்மளுடைய Thiruvannamalai today மூலமா இங்க என்னென்ன நடந்துட்டு இருக்குன்றதெல்லாம் இந்த வீடியோலையும் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் உலகம் முழுக்க இருந்து. ஸோ உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி.